வசன மிக வீச்சி மரவடி வசன மிக வீச்சி மரவடி மறது துயராட்சில் உழறே மனது துயராட்சின் புழலே இசை பாயில் சாடாக்சரம் அதாலே இசைப்பாயில் சாடாக்சரம் அதாலே இகவரசும் அருள்வே ിഗര സൗവായം അരുൾവേ പശുപതി ശി വായും പുനർവോ നീ പശുപതി ശി വായ പുനർവോനേ പഴനിമാലൈ വീട്ടാരോണോ വേള പഴനിമാലൈ വീട്ടാരോണോ വേ ஆசூரர் கீழை வாட்டி ஆசுரர் கீழை வாட்டி வாழ ஆசூரர் கீழை வாட்டி வாழ மர சிறை மீட்க பெருமளி அமர சிறை மீட்க பெருமலி இகபர சௌபாகியம் அருள்வயே இகபர சௌபாகியம் அருள்வாயே பழனி மாலை மீட்டாரோ பழரிமாலை மாலை ரோ வேலா சிகபர சௌவாஜம் அருள்வ முருகா பாடலின் எழுநூத்தி அறுபது வசன மிகவேற்றி மரவாதி திருப்பழனி திருப்புகள் வசன மிகவேற்றி மரவாதி உருவேறு மிக ஜெபித்து அங்கனும் ஜெபித்தலால் உன்னை மறவாமல் இருக்கவும் மனது துயராற்றில் உழலாதி மனம் துயரம் தருகின்ற மார்க்கங்களில் தெரியாதிருக்கவும் இசை பயில் ஷடாட்சரமதாலே சொல்லி சொல்லி பயில்கின்ற ஆறு எழுத்து மந்திரத்தின் அருட்பயனாக இகபர சௌபாகியம் அருள்வாகி இம்மை மறுமை சுகங்களை நல்வாழ்வை அடியனுக்கு அருள் புரிவாயாக பசுபதி சிவாக்கியம் உணர்வோனே சிவபெருமானது திருமொழிகளான வேத சிவ ஆகமங்களை அறிந்தவனே பழனிமலை வீட்டருளும் வேலா பயணிமலை வீட்டிருந்தருளும் வேலனே அசுரர் கிளை வாட்டி அசுரர் கூட்டங்களை ஒடுக்கியும் மிக வாழ அமரர் சீரை மீட்ட பெருமாளே நன்றாக வாழுமாறு தேவர்களை சிறையில் நின்று மீட்டும் அருளிய பெருமாளே இக பர சௌபாக்யம் அருள்வாயே என்ற திருப்புகள் முதல் முதலில் உங்களுக்கு பதினைந்தாம் தேதி காலை ஆறரை மணிக்கு உங்கள் வீட்டில் ஒழிக்கும் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் எல்லோருக்கும் தைப்பொங்கல் திரு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களுக்காக தைப்பொங்கலுக்கு திருப்பு தினமும் ஒரு திருப்புகள் என்ற தொகுப்பினை ஆரம்பிக்கிறேன் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன் வணக்கம் முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன் வெற்றி வேல்புருக்கு அருகிறா வள்ளிமனால் கழுவுகிறா கட்சியம்பை சின்ன அருகிறா